வணக்கம். indriya parvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்று நவம்பர் 11ஆம் நாள். சிவப்பு பொப்பி மலர்கள் மற்றும் சோழ பூக்களின் அஞ்சலிப்பு அடையாளத்தை கொண்ட இந்த நாள் ஈழத்தமிழ் மக்களின் கார்த்திகை பூ நவம்பர் 27 தேசிய நினைவெழுச்சி நாளுக்கு ஒரு முன்னோடி அடையாளம். உலகில் 1,80,00,000க்கும் அதிகமான மாந்தர்களின் உயிர்களை குடித்த கொடிய முதலாம் உலகப் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்த நாள்தான் இந்த நவம்பர் 11 நாள். பிரான்ஸ் மற்றும் பெல்ஜியம் ஆகிய நாடுகளில் இந்த நாள் தேசிய விடுமுறை நாள். அன்று வரலாற்றில் 1918ஆம் ஆண்டு நவம்பர் 11 ஒப்பமிடப்பட்ட போர் நிறுத்த நடைமுறைதான் அதற்கு மறுவருடமான 1919 ஜூன் 28 வரலாற்று புகழ் கொண்ட வெர்சைல் ஒப்பந்தம் மூலம் முதலாம் உலகப் போரை அதிகாரபூர்வமாக முடிவுக்கு கொண்டு வந்தது. இந்த வரலாறு நீங்கள் அறிந்த வரலாறு. இரண்டாம் உலகப் போர் வெடிக்கும் வரை இந்த ஒப்பந்தம் காரணமாக ஐரோப்பா உட்பட்ட உலகு அமைதியில் இருந்தது. எனினும் இந்த அமைதியை நீடிக்க விடாத வகையில் சில வருடங்களிலேயே மிக கொடூரமான இன்னொரு பெரும் போரான இரண்டாம் உலகப் போர் வெடித்த வரலாறு ஒரு துன்பியல் வரலாறு. முதலாம் உலகப் போரை அடுத்து உலக மக்களில் பல லட்சக்கணக்கானவர்களை கோடிக்கணக்கானவர்களை காவு எடுத்த இந்த போரும் ஜெர்மனியின் ஹிட்லரின் வீழ்ச்சியுடன் முடிவுக்கு வந்தாலும் இந்த உலகில் இன்று வரை போர்களும் போர் பதற்றங்களும் தாக்குதல்களும் நீடிக்கத்தான் செய்கின்றன. அன்று பிரான்சின் பிக்காடி பகுதியின் கொம்பியன் காட்டு பகுதியில் ஒரு தொடரூந்து பெட்டிக்குள் வைத்து நேச நாட்டு அணியும் ஜெர்மனியும் இதே நவம்பர் 11 அதிகாலை 5:45க்கு ஒப்பமிட்ட இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் அன்றைய தினமே முற்பகல் 11 மணிக்கு நடைமுறைக்கு வந்ததன் அடையாளமாக இன்றைய நாளின் 11 மணியிலும் உலகம் முதலாம் உலகப் போருக்குரிய போர் நிறுத்தத்தை நினைவு கூர்ந்தது. 11ஆம் மாதம் 11ஆம் தேதி 11 மணி என்ற வகையில் எல்லாமே 11 இந்த அடையாளம் இருப்பது ஒரு அசாதாரண நிலவரம். இதனால் தான் இன்று பல நாடுகளில் முற்பகல் 11 மணிக்கு 2 நிமிட அகவணக்கத்துடன் முதலாம் உலக போர் நினைவு கூறப்பட்டது. பிரான்சில் நாடளாவிய ரீதியில் இன்று 11 மணிக்கு தேவாலய மணிகள் எல்லாம் ஒலித்திருந்தன.
சிவப்பு பொப்பி மலர்கள் மற்றும் சோளப்பூக்களின் அஞ்சலி நவம்பர் 11 முடிந்த பின்னர் ஈழத்தமிழர் மக்களின் அரசியல் உரிமை போராட்டத்தின் கார்த்திகை பூ நவம்பர் 27 தேசிய நினைவு நாள் வரவுள்ள இந்த பின்னணியில்தான் தமிழர்களின் அரசியல் உரிமைகள் இலங்கை தீவில் ஒருபுறத்தே நல்லிணக்கத்தின் பெயரால் கொழும்பு ஆட்சியும் அதிகார மையத்தால் வஞ்சகத்தனமாகவும் நுட்பமாகவும் தந்திரோபாயமாகவும் சமரசப்படுத்தப்படுகின்றது. மறுபுறத்தே தமிழ் தேசியத்தின் முற்றத்திலும் அதற்கு ஒப்பான நகர்வுகள் வேறு வழியில் இடம்பெறுகின்றன. தமிழ் தேசியத்தின் பெயரால், தமிழினத்தின் பெயரால் அரசியல் செய்பவர்களின் கூத்துக்கள் காணவும் கேட்கவும் சகிக்க முடியாத வகையில் ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உட்பட்ட இடங்களில் அரங்க காட்சிகளாக தொடர்கின்றன. இந்த கூத்துக்களுக்கிடையே அவ்வப்போது ஊறுகாய் போல வஞ்சகத்தனமாக தமிழர்களின் அரசியல் உரித்துக்கள் தொடப்படுகின்றன, பேசப்படுகின்றன. இதனால் யாரோடு நோவோம், யாருக்கெடுத்து உரைப்போம் என மாறுகிறது தமிழரின் நிலை. இந்த பின்னணியில் தான் இன்னொரு வஞ்சகத்தனமாக தமிழர்களின் ஆயுத வழி அரசியல் போராட்டத்தின் இயந்திரம் முடக்கப்பட்ட பின்னணியில் அதன் பழைய உதிரி பாகங்கள் சிலவற்றை மையப்படுத்திய டி சிண்டிகேட் பரபரப்பு கதைகளும் அதன் பின்னரான டெல்லி வெடிப்பு செய்திகளும் உலகில் உலா வருகின்றன. உலகின் முக்கிய பாதாள தாதாவான தாவூத் இப்ராஹிமின் டி சிண்டிகேட் வலையமைப்பின் புதிய போதைப்பொருள் கடத்தல் விநியோக வழிகள் இலங்கையின் வடபகுதியிலும் உருவாகியுள்ளதாக இந்தியாவின் உளவு அமைப்புகள் ஊடகங்களில் பரபரப்பை கிளப்பிய நிலையில் நீண்ட நாட்களுக்கு பின்னர் இந்திய தலைநகர் டெல்லியில் ஒரு வாகன வெடிப்பு நேற்று இடம்பெற்றது. அதுவும் டெல்லியின் அடையாளங்களில் முக்கியமான ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட செங்கோட்டைக்கு அருகே இடம்பெற்ற இந்த வெடிப்பில் 13 பேர் பலியாகி 40க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இது ஒரு பயங்கரவாத தாக்குதலாக இருக்கலாம் என்ற ஐயத்தால் உடனடியாகவே இந்தியாவின் மும்பை, சென்னை உட்பட்ட முக்கிய நகரங்கள் யாவும் அதிக எச்சரிக்கையில் வைக்கப்பட்டுள்ளன. சகல மாநிலங்களின் பாதுகாப்பும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. விமான நிலையங்கள் உட்பட்ட பல இடங்கள் உயர் எச்சரிக்கையில் வைக்கப்பட்டுள்ளன. தமிழகத்தை பொறுத்தவரை அதன் கண்காணிப்பு மற்றும் சுற்றுக்காவல் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. தாவூத் இப்ராஹிமின் டி சிண்டிகேட்டின் புதிய வழி என ஐயப்படும் பாக்கு நீரிணையின் கடல் வழி பாதுகாப்பும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. நேற்று மாலை 5 மணியளவில் டெல்லி செங்கோட்டை பகுதியில் பயணித்த வாகனங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஹுண்டாய் ரக i20 ரக வாகனமே இந்த வெடிப்பின் மையமாக இருந்தது. இந்த வாகனம் டெல்லியின் செங்கோட்டை மெட்ரோ எனப்படும் நிலக்கீழ் தொடருந்து நிலையத்தின் நுழைவாசலுக்கு அருகில் இருந்த சமிச்சை விளக்குக்காக, அதாவது சிக்னலுக்காக நின்றபோது அது திடீரென வெடித்து சிதறியது.
இந்த வெடிப்பு அருகே இருந்த சில வாகனங்களையும் 150 மீட்டர் தூரத்திற்கு தூக்கி வீசியிருந்தது. பல வாகனங்கள் தீப்பிடித்து எரிந்தன. இந்த வெடிப்பின் பின்னர் 6 வாகனங்கள், 3 ஓட்டோ ரிக்ஷாக்கள் முற்றாக எரிந்ததாகவும் பல வாகனங்கள் சேதமடைந்ததாகவும் அருகிலுள்ள கட்டிடங்களின் ஜன்னல் கண்ணாடிகள் உடைந்ததாகவும் கூறப்பட்டது. இந்த தாக்குதலை அடுத்து இன்று முதல் 3 நாட்களுக்கு செங்கோட்டையை பார்வையாளர்கள் பார்வையிட முடியாத வகையில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு அது தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலை அடுத்து இந்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேற்றிரவு வெடிப்பு நடந்த இடத்தை பார்வையிட்டார். அதன் பின்னர் அமித்ஷாவுடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சில ஆலோசனைகளை மேற்கொண்டார். அதன் பின்னர் இன்று காலை உயர்மட்ட கூட்டம் ஒன்று அமித்ஷா தலைமையில் இடம்பெற்றது. இந்தியாவின் முழு பாதுகாப்பு நிலவரங்களும் இந்த கூட்டத்தில் அலசப்பட்டன. இந்த கூட்டத்தில் உள்துறை செயலாளர் கோவிந்த் மோகன் உட்பட இந்திய புலனாய்வு பணியகத்தின் இயக்குனர், NIA எனப்படும் தேசிய புலனாய்வு முகமையின் இயக்குனர் நாயகம் மற்றும் டெல்லி காவல்துறை உட்பட்ட மூத்த பாதுகாப்பு முகங்கள் கலந்து கொண்டன. இந்த வெடிப்புக்கு பின்னால் உள்ள சகல சாத்தியக்கூறுகளும் ஆய்வுக்கு உட்படுத்தப்படுவதாக அமைச்சர் அமித்ஷா குறிப்பிட்ட நிலையில்தான் நேற்று இந்த வெடிப்பு இடம்பெற முன்னர் சில பரபரப்பான விடயங்கள் நடந்ததாக தெரிகின்றது. டெல்லிக்கு அருகில் இருக்கக்கூடிய இன்னொரு நகரமான ஃபரிதாபாத்தை மையப்படுத்தி இந்த பரபரப்பான நகர்வுகள் இடம்பெற்றன. ஃபரிதாபாத்தில் நடத்தப்பட்ட ஒரு சோதனைகளில் வெடிபொருட்கள், ரசாயனங்கள், எரியக்கூடிய திரவகங்கள் மற்றும் மின்னணு பொருட்கள் உட்பட்ட சுமார் 2900 கிலோ பொருட்கள் மீட்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருந்தது.
இந்த வாகனம் நேற்று சுமார் 3 மணி நேரத்துக்கு மேலாக செங்கோட்டைக்கு அருகே நிறுத்தப்பட்டதை CCTV எனப்படும் காணொளி பதிவு காட்சிகள் புலப்படுத்தியுள்ளன. இந்த வாகனம் பிற்பகல் 3:19க்கு செங்கோட்டையின் வாகன தரிப்பிடத்துக்குள், அதாவது பார்க்கிங்குக்குள் நுழைந்திருக்கின்றது. பின்னர் அங்கிருந்து மாலை 6:48க்கு வெளியேறிய சிறிது நேரத்தில் வெடிப்பு இடம்பெறுகின்றது. இந்த வெடிப்பு சம்பவத்துக்கு அன்ஃபோ எனப்படும் அமோனியம் நைட்ரேட் பயன்படுத்தப்பட்டதாகவும் தெரிகின்றது. டெல்லிக்கு அருகிலுள்ள ஃபரிதாபாத்தில் பிடிபட்டதாக கூறப்பட்ட நிலையில்தான் அதற்கு பின்னர் இந்த வெடிப்பு இடம்பெறுகின்றது. இந்தியாவை பொறுத்தவரை அதன் வரலாற்றில் 2 சந்தர்ப்பங்களில் மும்பையில் பெரும் குண்டு தாக்குதல்கள் இடம்பெற்றன. முதலாவது சம்பவம் 1993 மார்ச் 12 இடம்பெற்றது. 12 பயங்கரவாத குண்டுவெடிப்பு தாக்குதல்களாக இவை பதிவாகிக் கொண்டன. இந்த தாக்குதல்களில் 257 பேர் பலியாகி 1400க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தனர். இந்த தாக்குதல்கள் மும்பையை தளமாக கொண்ட தாவூத் இப்ராஹிமின் டி சிண்டிகேட்டால் நடத்தப்பட்டதாகவும், அயோத்தியில் உள்ள பாபர் மசூதி இடிக்கப்பட்டதன் பின்னர் இது அதற்கு பழிவாங்கும் தாக்குதலாக நடத்தப்பட்டதாகவும் கூறப்பட்டது. இன்று வரை இந்த மும்பை தாக்குதல் வழக்கில் 2 முக்கிய சந்தேக நபர்களாக உள்ள தாவூத் இப்ராஹிமும் டைகர் மேமனும் கைது செய்யப்படவோ விசாரிக்கப்படவோ இல்லை.
அதன் பின்னர் அதே மும்பையில் 2008இல் இதே போன்ற நவம்பர் 26ஆம் தேதியன்று அப்போது பாகிஸ்தானை தளமாக கொண்ட லஷ்கர் இ தொய்பாவின் 10 உறுப்பினர்கள் முக்கிய இடங்களில் 3 நாட்களாக நடத்திய திகிலான தாக்குதல்களில் 175 பேர் கொல்லப்பட்டனர், 300க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். தாக்குதலாளிகள் 9 பேர் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு கொமாண்டோக்கள் நடத்திய ஆபரேஷன் பிளாக் டொர்னடோவில் கொல்லப்பட்ட நிலையில் இன்னொரு நவம்பர் மாதம் டெல்லியில் புதியதொரு வெடிப்பு சம்பவம் உருவாகி அதன் காரணகாரியங்களும் அலசப்படுகின்றன. அதுவும் தாவூத் இப்ராஹிமின் டி சிண்டிகேட் கதைகளெல்லாம் இலங்கை தீவின் வடபுலத்தை நோக்கியும் நீட்சிப்படுத்தப்பட்ட பின்னணியில் இந்திய புலனாய்வு துறைகளை, இந்திய புலனாய்வு அமைப்புகளை மேற்கோள் காட்டி இந்த செய்திகளெல்லாம் பரபரப்பாக பரப்பப்பட்ட நிலையில் டெல்லி சம்பவம் நடந்துள்ளமையும் இங்கு அவதானிக்கத்தக்க ஒரு விடயமாகின்றது.